Hi friends, this is your Arul, welcome back. Okay, இன்றைக்கி நம்ம என்ன சேனலில் பார்க்க போகிறோம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளோட இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னது, பைரவி தூக்கில் தொங்கிட்டாளா? ஆமாங்க, பைரவி தூக்கில் தொங்கிட்டா. என்ன நினச்சிருந்தானு கேட்குறீங்க? நம்ம கார்த்தி ஹாஸ்பிட்டல்லேருந்து வேக வேகமாக வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு பைரவியை பிடிச்சி அடிக்க போனதுனால அவமானம் தாங்க முடியாமல் ரூமுக்குள்ளே போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க பைரவி. என்னங்க பண்ணுறது? இப்போ ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக பாடியை வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே பாடி வருமா, அடக்கம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு நடுவில் கார்த்தி தான் தற்கொலைக்கு தூண்டுனால கார்த்தியை உள்ள தூக்கி போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. சரி, ஓகே, வாங்க அடுத்து நம்ம டாப்பிக்கில் போவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அஞ்சலி வீட்டை விட்டு போயிட்டா, பைரவி செத்து போயிட்டா, இப்போ கார்த்திகோட நிலைமை என்ன? இதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகேங்க. இதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு சந்தேகம். பைரவிக்கோ பசங்க கிடையாது, இப்போ யார் இதுக்கெல்லாம் பொறுப்பு? கௌதம் தானா? அப்போ பைரவியோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் யாருக்கு போகும்? பைரவி தெரியாமல் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்காங்க, என்ன ஏதுன்ற டீட்டெயில் நமக்கும் தெரியாதுங்க. இதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் வெளியே வரும். சரி, ஓகே, இப்படி தான் ஆகட்டும். நீ என்னடா குட்டி போட்ட போன மாதிரி நடந்துகிட்டே பேசுகிறதா கேட்குறீங்க? ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் வேலை. இதை பார்த்தீங்களா, ஏலி போட்டுட்ருக்கோம். இங்கே ஒருத்தன் மாங்கு மாங்குன்னு வெட்டி போட்டுட்ருக்கான். இதனால தான் இன்றைக்கி ஒரு வீடியோவுக்கு மேலே என்னால் அப்லோட் பண்ண முடியாது. இந்த ஒரு வீடியோ தான். மற்ற வீடியோலாம் நான் ஈவினிங்கும் நாளைக்கும் அப்லோட் பண்ணுறேன், யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சரி, ஓகே, நான் வாங்க நம்ம டாப்பிக்குள்ளே போவோம். நம்ம பைரவியை தற்கொலைக்கு தூண்டின கார்த்தி, எதனால் பைரவி செத்தா அப்படின்ற இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் போலீஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் நம்ம ஜானு சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இப்படி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க, நாங்கள் ரூமுக்குள்ளே போக சொன்னோம் போனாங்க, அதுக்கப்புறம் கதவை திறக்கல, காஃபி கொடுக்கலான்னு கதவை தட்டினா திறக்கல, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் கௌதம் கிட்ட சொன்னேன். அவன் தான் போயிட்டு கதவை தட்டி திறக்கலன்ட்டு கடப்பாறைட்டு வந்து கதவை உடச்சி உள்ளே போய் பார்த்தா பைரவி தூக்கில் தொங்கிட்டா, நாக்கு வெளியே தொங்கி கிடக்குதாங்க. என்ன பண்ணுறது? தூக்கில் தொங்கினா நாக்கு வெளியே தான் தொங்கும். சரி, இதுக்கப்புறம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இவங்க கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. நேராக போலீஸ்லேருந்து வந்து அவங்க வந்து பைரவியோட பாடியை எடுத்துக்கிட்டாங்க, டேக் ஓவர் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் வச்சு வழக்கம் போல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. அது கொலையா தற்கொலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தாங்க தெரியும். அது வந்ததுக்கப்புறம் தான் பைரவி தானாக சேர்த்தாங்களா இல்லை கார்த்திக் கொன்னானா யாரு கொன்னான்னு தெரியும். ஸோ எனிவே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிவிடுங்க. Tata, see you, bye.